அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் மாதத்தின் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புரட்டாசி மாதத்தின் முதல் தேதியும் பிறக்குது. புரட்டாசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியும் பிறக்குது. இந்த புரட்டாசி ஒன்றாகட்டும் பௌர்ணமி திதியாகட்டும் இந்த ரெண்டுமே தனித்தனியாக வந்துச்சு அப்படின்னாவே அந்த நாள் வந்து விசேஷமான ஒரு நாளாக தான் பார்க்கப்பட்டு வருது. ரெண்டுமே சேர்ந்து இந்த முறை நமக்கு அம்சமாக அமைஞ்சிருக்கிறதுனால இது ஒரு அதிசிறப்பு வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. மேலும் முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அங்காரகன் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த முறை பௌர்ணமி நமக்கு வந்திருக்கிறதுனால சிவபெருமான் வழிபாடு, சந்திர பகவான் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு, லக்ஷ்மி குபேரர் வழிபாடுன்னு எல்லாமே செய்வதற்கு ஏற்புடைய நாளாகவே இந்த முறை நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த புரட்டாசி 1 இது கூடவே பௌர்ணமி சேர்ந்து இருக்கிறதுனால தண்ணீரை வந்து ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்தி குளிங்க, மேலும் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி வைங்க என்பது குறித்து தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப பலன் மிகுந்த மெத்தடு குறித்து தான் நான் அதில் சொல்லியிருப்பேன். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு நல்ல நாளும் கிழமையுமா ஒரு பூஜைக்குரிய நாள் இது மாதிரிலாம் அமையும் போது நம்ம கண்டிப்பாக வந்து நிலைவாசல் படி அப்படிங்கிறத வந்து தூய்மைப்படுத்துவோம், பூஜை பொருட்களை தூய்மைப்படுத்துவோம், பூஜை அறையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி வைப்போம். அதே போல் தான் இப்போ நீங்கள் நாளை காலையில் எழுந்ததும் பூஜை அறையில் இருக்கிற சாமி படங்களெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை நல்லா வந்து தண்ணீர் வச்சு தொடங்க. இல்லைன்னா பன்னீர் ரோஸ் வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா அது கூட கொஞ்சம் தண்ணீர் கலந்து நல்லா வந்து நீங்கள் தொடச்சி எடுத்துட்டு புதிதாய் வந்து சந்தன குங்குமம் வந்து இடுங்க. மேலும் விக்கிரகங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா, அதாவது அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமான், விநாயகர், மகாலட்சுமி தாயார்னு எந்த விக்கிரகம் சிலை வச்சுருந்தீங்கனாலும் சரி, மறக்காமல் வந்துட்டு குறைந்தபட்சம் பாலாபிஷேகமாவது நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா மஞ்சள் கலந்த நீராலையாவது நீங்கள் அபிஷேகம் செஞ்சு புத்தம் புதுசாக வந்து அதை மாற்றி வச்சுக்கோங்க. அதன் பிறகு அதற்கும் வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. பூக்கள் நிறைய சூட்டி நல்ல மங்களகரமான ஒரு அறையை வந்து பூஜை அறையை நீங்கள் மாற்றிக்கோங்க. ஏதேனும் ஒரு இனிப்பு நிவேதனம் வந்து வைங்க. எப்போதுமே பௌர்ணமி நாளில் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஒரு சர்க்கரை பொங்கலோ இல்லை பாசிப்பருப்பு பாயாசமோ இல்லை பால் பாயாசமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள் செஞ்சு வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் சிம்பிளாக பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் காலையிலே செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை மாலை 6 மணிக்கு மேலே செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அவசியம் வந்து இதை செய்யாமல் மட்டும் விட்டுறாதீங்க. அது என்ன முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையான சகல விதமான 16 வகையான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதை வந்து நம்ம நிலைவாசலில் தான் வந்து செய்யணும். ஏன்னா நிலைவாசல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடமா பார்க்கப்பட்டு வருது. இந்த நிலைவாசலை எப்போதுமே நம்ம தூய்மையாக வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வாரம் ஒரு முறையாவது நல்லா தண்ணீர் தொட்டு தொடச்சி புதுசாக மஞ்சள் குங்குமம் மாற்றி இடுவது அப்படிங்கிறது நல்ல பழக்கத்தை தரும். மேலும் குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமை நாள்லையாவது அந்த நிலைவாசலில் 2 தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அத்தகைய சக்தி வாய்ந்த இந்த நிலைவாசலில் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்ய போகிறீங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணீர் வந்து தேவைப்படுது. இது எந்த சொம்பாக வேணாலும் இருக்கலாம், பித்தளை, காப்பர், சில்வர் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. சொம்பு இல்லாதவங்க டம்ளர் கூட பயன்படுத்திக்கோங்க. சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. பைப்பு தண்ணீரோ ஆர்ஓ வாட்டரோ எதை வேணாலும் நீங்கள் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். இதில் ஒரு ஏலக்காய் போடுங்க, இல்லைன்னா 2 போடுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு 2ங்கிற எண் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் 2 ஏலக்காய் வந்து போடுங்க. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி போடுங்க. அடுத்து 2 மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி கிராம்பு வந்து போடுங்க. அடுத்து ஒரு துளி அளவுக்கு பச்சை கற்பூரம் வந்துட்டு போடுங்க. அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து போடுங்க. அடுத்தது துளசி இலைகள் வந்து போடுங்க. அவசியம் இது எல்லாமே வந்துட்டு போடுங்க. இதில் ஏதேனும் ஒரு பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு மல்லிகை பூக்கள் இல்லைன்னா ஜவ்வாது இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மொத்தம் 5 பொருட்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த தண்ணீரை அப்படியே பத்திரமா ஒரு வாரமாக வந்து வச்சுருங்க. அதுக்குள்ளே நிலைவாசல் படியை வந்துட்டு நம்ம சுத்தம் பண்ணணும். இது சுத்தம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு சொம்பளவுக்கு தண்ணீர் எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பச்சை கற்பூரம் இது ரெண்டை மட்டும் கலந்து நல்லா அந்த தண்ணீரை தொட்டு உங்களுடைய நிலைவாசல் படியை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் அந்த நிலைவாசல் மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் எடுத்து அதுலேயும் கொஞ்சம் ஜவ்வாது கலந்து நீங்கள் வந்துட்டு மஞ்சளால் நிலைவாசலுக்கு வந்துட்டு பொட்டிடுவது, குங்குமத்தால் பொட்டிடுவது இதெல்லாம் வந்துட்டு செஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா தண்ணீர், இந்த தண்ணீர் வந்துட்டு நீங்கள் நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து வச்சுடுங்க. இப்போ இந்த தண்ணீருக்கு பக்கத்தில் நீங்கள் 2 அகல் விளக்கு வந்து ஏற்றி வைங்க. இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி வைங்க. இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெயவே வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றினீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து வந்துட்டு 2 ஊதுபத்தி எடுத்து நிலைவாசல் படிக்கெல்லாம் காட்டிட்டு இந்த தண்ணீர் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, இதுக்கும் வந்துட்டு நீங்கள் காட்டிட்டு அங்கேயே நிலைவாசல் கிட்டேயே எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்த ஊதுபத்தியை நீங்கள் கொத்தி வச்சுடுங்க. இப்போ நீங்கள் இதை காலையிலேயே செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது இந்த தண்ணீரை நீங்கள் பத்திரமா எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இப்போ மாலை நேரம் தான் உங்களுக்கு டைம் கிடைக்குது, அப்போ தான் நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு அரை மணி நேரம் மட்டும் இது இப்படி வெளியில் இருக்கட்டும். மறுபடியும் கொண்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. அதன் பிறகு இரவு 8 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நிலவானது நல்லா வந்து பிரகாசமாக தெரியும். இந்த பௌர்ணமி நிலவொளி பார்த்தீங்கன்னா நிறைய நேர்மறை ஆற்றல்களை இந்த பூமிக்கும் நமக்கும் வந்து அள்ளி தருங்க.
இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா இந்த தண்ணீர், இது கூட வந்துட்டு ஒரு 5 ரூபாயோ 1 ரூபாய் காசையோ வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். இப்போ நேராக உங்கள் வீட்டில் நில ஒளி எங்கே நல்லா தெரியுமோ அது உங்களுடைய வாசலாக இருக்கலாம், இல்லை பால்கனியாக இருக்கலாம், இல்லைன்னா மொட்டை மாடியாக இருக்கலாம். எங்கே வந்து நல்லா தெரியுமோ அங்கே வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. கூடவே ஒரு விரிப்பையும் வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. இப்போ அந்த விரிப்பை விரித்து வச்சு நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சு இந்த தீர்த்தம் வந்து இருக்கட்டும். கையில் வந்து இந்த 1 ரூபாயோ 5 ரூபாய் நாணயத்தையோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிடம் அப்படியே களங்கம் இல்லாத அந்த நிலவை பார்த்து நீங்கள் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி வேண்டுதலாக இருந்தாலும் சரி, பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம், திருமணம், வேலை, சொந்த வீடு எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நிறைவேறணும்னு மனதார அந்த நிலவை பார்த்துக்கிட்டே வந்து வேண்டிக்கோங்க. ஒரு 10 நிமிடம் அப்படியே இருங்க. அந்த நிலவனுடைய நேர்மறை ஆற்றல் உங்கள் மீதும் உங்கள் முன்னாடி வச்சிருக்கிற இந்த தீர்த்தத்தின் மீதும் நல்லா வந்து இறங்கட்டும். அதன் பிறகு நீங்கள் இதை உங்கள் வீட்டுக்குள்ளார வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு முதல் வேலையாக அதில் நம்ம துளசி இலை போட்டிருக்கோம் இல்லையா, அந்த துளசியை தொட்டு நிலைவாசலில் நீங்கள் இதை வந்து 2-3 சொட்டாவது வந்து தெளித்து விடுங்க. அதன் பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா அறைகள்லையும், பூஜை அறையும் சேர்த்து எல்லா அறைகள்லையும், குறிப்பாக அந்த மூலை முடுக்குகளில் அவசியம் வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. சாதாரண தண்ணீராக இருந்தது நம்ம குறிப்பிட்ட சில பொருட்களை சேர்த்ததையுமே புனித நீராக மாறிடுச்சு. இந்த புனித நீரை சக்தி ஊட்டும் விதமாக நம்ம நில ஒளியிலையும் வச்சு எடுத்திருக்கோம். அதனால் இது அதிசக்தி வாய்ந்த நீராகவே மாறிடுச்சு. இப்போ இதை தெளிப்பதன் மூலமாக வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் ஓடும், நேர்மறை ஆற்றல்கள் வந்து அதிகரிக்கும். நம்ம கையில் காசு வச்சுட்டு வேண்டணும் இல்லையா, இந்த காசை வந்துட்டு நீங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இப்போ தெளித்தது போக மீதி தண்ணீர் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தண்ணீர் வந்து உங்கள் வீட்டில் எந்த செடி வச்சுருந்தீங்கனாலும் சரி, குறிப்பாக துளசி, வெற்றிலை இந்த மாதிரி செடி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதுக்கு வந்து ஊற்றிடுங்க. இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில் எந்த மரம் செடி கொடி இருந்தாலும் சரி, அதுக்கு கீழே வந்துட்டு நீங்கள் ஊற்றிடுங்க.
அடுத்து நம்ம பூஜை அறையில் நாளைக்கு ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீப முறை குறித்து பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் வீட்டில் எந்த தீபம் ஏற்றினாலும் சரி, மறக்காமல் இந்த ஒரு தீபத்தையும் வந்து ஏற்றிடுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜையில் அறையில் பயன்படுத்துகிற ஏதாவது ஒரு தட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த தட்டை வந்துட்டு நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் புதுசாக பச்சரிசி வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரேஷன் பச்சரிசி வச்சுருக்கீங்க, இல்லை பொங்கலுக்காக நீங்கள் அரிசி வாங்கி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து கூட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தட்டில் நல்லா வந்துட்டு பரப்பி வச்சுருங்க. அதன் பிறகு ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. அது நல்லா தூய்மைப்படுத்திட்டு இதுக்கும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து மஞ்சள் நிற திரி இருந்துச்சு அப்படின்னா அந்த திரியை வந்துட்டு நீங்கள் இந்த விளக்கில் வந்து போடுங்க.
நெய் வந்து ஊற்றிக்கோங்க. எப்போவுமே நெய் ஊற்றுனதுக்கப்புறம் திரியை வந்து போடுங்க. மஞ்சள் நிற திரி இல்லைன்னா மஞ்சளையும் நெய்யையும் கலந்து பஞ்சு திரியில் தோய்த்து எடுத்தீங்க அப்படிங்கும்போது அது மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். அப்படி கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருளாக பார்க்கப்படுதுங்க. மேலும் பெருமாளுக்கு உகந்த பொருள்னு இந்த பச்சரிசியை வந்து சொல்லலாம். மேலும் பௌர்ணமி திதியை இருக்கிறதுனால சந்திர பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது நெல் மற்றும் அதுக்குள்ளே இருக்கிற பச்சரிசியை வந்து சொல்லுவாங்க. அதனால நம்ம இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இப்போ மனதார நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. விளக்கு குளிர்ந்த சமயத்தில் நீங்கள் இந்த அரிசியை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பசுமாட்டிற்கோ இல்லை பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும்.
மறக்காமல் நாளைக்கு இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை வந்துட்டு அற்புதமாக வந்து மாறும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.